அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே குக் பண்ணுற video தான் போடுறோம்ல. இன்னைக்கு பற்றி ஒரு job வீட்டில் இருந்து என்னென்ன job பண்ணோம்னா நம்ம ஏர்ன் பண்ணலாம், அந்த மாதிரி இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமுன்னு சொல்லிட்டு ஆட் வருது, அந்த மாதிரி கிடையாது. என்னென்ன ஜாப்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணீங்கன்னா இன்ஷால்லா வந்துட்டு கண்டிப்பாக ஏர்ன் பண்ணலாம். அது என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு சிஸ்டர் வந்துட்டு ரொம்ப நாளாக வந்துட்டு என்கிட்ட பிரேஸ்லெட் ஒன்று வாங்கியிருந்தேன்ல, அது கலர் போச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அந்த பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா சிஸ்டர், கடல் கொஞ்சம் கலர் கடல் வந்துடுச்சு, கலர் கொஞ்சம் ஃபேடாக தான் செஞ்சிச்சு. எப்படி சொல்கிறது, சுத்தமாக கலர் போச்சுன்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி மங்கின மாதிரி இருந்துச்சு. நீங்கள் டெய்லி யூஸ்க்கு போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு கலர் போயிடும். நம்ம எப்பயாச்சும் வந்துட்டு ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி போட்டுட்டு போனோம்னு வைங்களேன், அது வந்துட்டு நல்லாயிருக்கும். ஒரு 1 மந்த் பார்த்தீங்கன்னா கையிலேயே போட்டுட்டேன்னா அப்போ வந்துட்டு கொஞ்சம் கலர் மங்கின மாதிரி ஆயிடுச்சு. அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படியே இருந்துச்சு. நீங்கள் வந்துட்டு என்ன சொல்கிறது, எங்கேயாவது வெளில போகும்போது யூஸ் பண்ணுவீங்கன்னா அதை வாங்கிக்கோங்க. டெய்லி யூஸ் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக கலர் போயிடும் சிஸ்டர். அவங்க பாவம் நிறைய தடவை எனக்கு என்ன சொல்கிறது கேட்டிருக்காங்க. நான் மைண்டில் வச்சிருப்பேன், அப்புறம் எடிட் பண்ணும்போது அப்படியே மறந்து போயிடுவேன். இன்றைக்கி அவங்க ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆன்சர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா லைஃப்பில் வந்துட்டு ஒரு ஸ்டெப் முன்னாடி போகணுன்னு தான் ஆசையாக இருக்கும். இது வந்துட்டு நம்மளோட நேச்சர் தானே. எல்லாருமே நான் ஆசைப்பட மாட்டேன் அப்படிலாம் சொன்னாலுமே நமக்குமே நம்ம லைஃப்பில் முன்னேறி போகணுன்னு தான் ஆசைப்படுவாங்க. இது எல்லாருமே என்ன சொல்கிறது, ஒரு ஹியூமனாக இருந்தோம்னா எல்லாருக்குமே தோன்றுறது தான். அதுக்கு வந்துட்டு நம்ம என்ன சொல்கிறது, இந்த காலத்தில் வந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலை செஞ்சாதான் மிடில் கிளாஸாக இருக்கிற நம்ம ஃபேமிலியை கொஞ்சமாச்சும் மேலே என்ன சொல்கிறது மேலே கொண்டுட்டு போக முடியும். அதுக்கு வந்துட்டு எல்லாராலையும் வந்துட்டு வேலைக்கு போய் நம்ம குழந்தைங்கள விட்டுட்டு வேலை செய்ய முடியாது. வீட்டில் இருந்துகிட்டே நம்ம குழந்தைங்களையும் பார்த்துட்டு நம்ம வீட்டையும் பார்த்துட்டு என்னென்ன ஒர்க்கெல்லாம் பண்ணலாம், இதுலலாம் கண்டிப்பாக ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச ஜாபும் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளோட முயற்சியும் முக்கியம், நம்மளோட ஹார்ட் ஒர்க்கும் முக்கியம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் என்ன சொல்கிறது, நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கிற ஸ்டெப் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் நம்ம மேலே போக போக வந்துட்டு அதை அச்சீவ் பண்ணும்போது ஒரு சந்தோஷம் வரும்ல, அது வந்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அதுலேருந்து ஒரு இன்கம் வரும்போது அதை விட ஹாப்பியாக இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன job பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடகடன்னு சொல்லிடலாம், ஒரு லென்த்தாக போயிடும்ல video, அதனால தான். ஃபஸ்ட்டு என்ன ஜாப்னு பார்த்தீங்கன்னா கேக் பேக்கிங் ஜாபு. நம்ம வீட்டில் இருந்தே கேக் பேக் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு வந்துட்டு கிளாஸும் இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு பக்கத்தில் ஏதாவது அந்த மாதிரி கிளாஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு அதுக்கு போயிட்டு வீட்டில் இருந்தே இப்போ பார்த்தீங்கன்னா அதான் trending ஆக இருக்குது. கேக் பேக் பண்ணி கொடுக்குறது, ப்ரௌனிஸ் அந்த மாதிரியெல்லாம் நம்ம பேக் பண்ணி கொடுத்தோன்னு வைங்களேன், நல்லாவே இன்கம் வரும். நமக்கு குக் பண்ண தெரியலன்னா கூட கவலை இல்லை, அதை சொல்லிக் கொடுக்குற கிளாஸ் எல்லாம் இருக்குல்ல, அதை போய் ஒரு கொஞ்ச நாள் ஒரு 1 மந்த்தோ இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி கற்றுக்கிட்டு நீங்கள் அந்த business ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதில் ஏர்ன் பண்ணலாம். நான் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த ரிஸ்க்கும் இல்லாமல் நம்மளே வந்துட்டு சரி, நம்ம தான் அதில் முதலாளி, யாருமே முதலாளி கிடையாது, நம்ம தான் முதலாளி.
அந்த மாதிரி job பண்ணலாம். Cake bake பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி job வந்துட்டு நம்ம வீட்டில் இருந்தே பண்ணலாம். நல்லாவே ஏர்ன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு job பார்த்தீங்கன்னா இதுதான். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் job பார்த்தீங்கன்னா சாரீ, சுடிதாரு அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலில் வாங்கிட்டு வந்துட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஹோல்சேலில் போய் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். வாங்கிட்டு வந்துட்டு நம்ம சேல் பண்ணலாம். நம்ம வாட்ஸ்அப்பில் வைக்கலாம். இல்லைன்னா நம்ம யூடியூப்பில் கூட உங்களுக்கு வந்துட்டு ஃபேஸ் காட்ட விருப்பம் இல்லை, நான் வந்துட்டு அந்த மாதிரி போட மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் உங்களோட என்ன சொல்கிறது, உங்கள் சாரியை காமிச்சிட்டு இதோட ப்ரைஸ் இவ்வளவு, உங்களுக்கு business க்குன்னு ஒரு நம்பர் வச்சுக்கிட்டு அதை கொடுக்கலாம். நீங்கள் பர்சனல் நம்பர் கொடுக்காம உங்கள் business க்குன்னு நம்பர் வச்சுட்டு கண்டிப்பாக வந்துட்டு அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போல்லாம் சாரீ வந்துட்டு ரொம்ப கம்மி ப்ரைஸில் வாங்கிட்டு அதிகமான விலைக்கு விற்கிறவங்களும் இருக்காங்க, நியாயமான விலைக்கு விற்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு சாரீக்கு ஒரு 100 ரூபாய் நமக்கு கிடைச்சாலும் ஒரு 10 சாரீ விற்றோம்னா 1000 ரூபாய். நம்ம 50 ரூபான்னு கால்குலேட் பண்ணாலுமே 500 ரூபாய் கிடைக்கும் கண்டிப்பாக. என்ன சொல்கிறது, கொரியர் கேஷ் எல்லாம் நீங்கள் அவங்ககிட்டயே வாங்குற மாதிரி அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. லாபத்தை வந்துட்டு ஃபஸ்ட்டு எப்பயுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம லாபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறணும். லாபமே இல்லாமல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. லாபத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா சாரீ business, சாரீ, சுடிதாரு எதுவாக இருந்தாலும் நீங்கள் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும். இதுலேயுமே எந்த ரிஸ்க்குமே கிடையாது. என்ன சொல்கிறது, கண்டிப்பாக ஏர்ன் பண்ணுவோம் அப்படின்னு நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்துட்டு எப்பயும் போல மஃப்ரா குட்டி வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கேன். மேடம்க்கு பார்த்தீங்கன்னா பொரிகல்ல கொடுத்துருந்தேன், காலி ஆயிருச்சான். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தாங்கன்னா நம்ம பேசி முடிச்சலான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தேன். என்னடா தங்கம் சாப்பிட்றீங்க? என்னது அது பேர் என்னது? பொரிக்கடலை. நம்ம அஃப்ரா குட்டி வச்சு பேசிகிட்டு இருக்கிறதுனால நடு நடுவில் கொஞ்சம் பேசிகிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேக், எனக்கு ஒழுங்காக ப்ரொனவுன்ஸ் வர மாட்டேங்குது. கேக்கு வந்துட்டு பேக் பண்ணுற business ஸு. செகண்ட் கேக்குன்னா எல்லாமே தான், ப்ரௌனி, பர்த்டே கேக்கு. அதுக்கு நீங்கள் வந்துட்டு கிளாஸ்க்கு போகணும். உங்களுக்கு வந்துட்டு தெரியும்னு வைங்களேன். ஒன் டைம் இப்போ ப்ரௌனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா செய்றது ரொம்ப ஈஸி தான். அது வந்து நீங்கள் video வில் பார்த்துட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணி ஒரு 2 டைம்ஸ் நம்ம வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து பர்ஃபெக்டாக வந்துருச்சுன்னு வைங்களேன், அதே நீங்கள் business ஆக பண்ணலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா சில பேருக்கு கிளாஸ்க்கு போகிறதுக்கு நம்மக்கிட்ட காசு இருக்காது. நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு சின்ன சின்னதாக ப்ரௌனிஸ் அந்த மாதிரி வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா வந்துட்டு அது ஒர்க் அவுட் ஆகும். நான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்துட்டு தேர்டு பார்த்தீங்கன்னா என்ன job னு பார்த்தீங்கன்னா இயரிங்ஸு, வளையல் அந்த மாதிரி செட் ஐட்டம்லாம் இருக்கும்ல. நம்மளே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஸ்டோர் தான் வச்சுருக்கோம். எனக்கே பார்த்தீங்கன்னா நிறையா அந்த மாதிரி போடுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா வந்துட்டு ஃப்யூச்சரில் ட்ரை பண்ணுவேன், ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுவேன். நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நிறைய பேர் வாங்குறாங்க. எங்கே நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதோ அங்கே வாங்கிட்டு வீடியோஸில் போடுறது, உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட ஷேர் பண்ணுறது, அந்த மாதிரி போடுங்க. நீங்கள் அந்த அந்த திங்ஸை மட்டும் கூட அதோட ப்ரைஸ் மட்டும் போட்டு கூட video போடலாம். நல்லாவே ரீச் கிடச்சிச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அப்புறம் நல்லா ரீச் ஆகிட்டிங்கன்னு வைங்களேன், நல்லாவே சேல் ஆகும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்தே எந்த ஒரு என்ன சொல்கிறது, எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பண்ணுறது. நம்ம எந்த திங்ஸ் வாங்கினாலும் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வாங்கி கொஞ்சமாக வாங்கி ட்ரை பண்ணுங்க. இன்ஷால்லா வந்துட்டு நம்ம மேலே மேலே போக போக நம்ம அதிகரிச்சுக்கிறலாம். அப்பப்போ நம்ம அஃப்ரா குட்டிக்கு ஏதாவது திங்ஸ் எடுத்து கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்படியே கட்டாய கட்டாயம் இருக்கும் video, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா பியூட்டி என்ன சொல்கிறது, பியூட்டிஷியன் கிளாஸ் படித்தவங்களா இருந்தீங்கன்னா அது கூட நீங்கள் வீட்டில் இருந்து ஏர்ன் பண்ணலாம். உங்களுக்குன்னு ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணிவிட்டு அது சொன்ன மாதிரி அதில் வந்துட்டு உங்களோட எப்பயுமே ரெகுலரைஸ் பண்ணுவீங்களா அந்த நம்பர் கொடுக்காம ஒர்க்குக்குன்னு ஒரு நம்பர் வச்சுட்டு அதை கொடுத்துட்டிங்கனாலே போதும். ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் தான் இப்போ ரொம்ப trending ஆக இருக்குது. இந்த 4 job தான் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் சர்ச் பண்ண வரைக்கும் ரொம்ப trending ஆகவும் இருக்குது. வீட்டில் இருந்தே நம்ம பண்ணுறதுக்கும் என்ன சொல்கிறது கொஞ்சம் சேஃப்டியாகவும் இருக்குது. இன்கமும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வருது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா அஞ்சாவது job பார்த்தீங்கன்னா யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறது. யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா நிறைய மைனஸ் இருக்குது. இப்போ நான் சொன்னதில் வந்துட்டு எந்த மைனஸும் இல்லை. ஆனால் ஸ்ட்ரகிள் இருக்கும், கஷ்டம் இருக்கும். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறையா வந்துட்டு ரிவ்யூ போடுறாங்கல்ல அந்த மாதிரிலாம் இருக்கும். நம்ம பெஸ்ட்டாக கொடுத்தோம்னா கண்டிப்பாக அந்த மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க. அதுலேயும் பண்ணுறவங்க இருக்க தான் செய்வாங்க. அதில் வந்துட்டு அவ்வளோவா ரிஸ்க் கிடையாது. ஆனால் யூடியூப்பை பொறுத்த வரைக்குமே என்ன சொல்கிறது, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க எல்லாருமே நம்மளை பற்றி பேசுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, யூடியூப்பில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரகிளும் நிறையா இருக்குமே. நமக்கு வந்துட்டு ப்ராப்பராக video எடுக்க தெரிஞ்சாலும் எடிட் பண்ண தெரியலைன்னா கஷ்டம். எனக்கெலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக எடிட் பண்ண தெரியாது. நான் வந்துட்டு எந்த ஆப்பில் வந்துட்டு காசு எடுக்க மாட்டாங்க அப்படிலாம் சர்ச் பண்ணிவிட்டு யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா சர்ச் ஆப்ஷன் இருக்குது. அதனால் வந்துட்டு அதை கண்டுபிடிச்சிட்டு அதில் எடிட் பண்ணுவேன். நமக்கு என்ன தெரியுமோ அதில் ஃபோக்கஸ் பண்ணி video. எனக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி குழந்தைங்கள பார்த்துக்கிடுவேன், வீட்டில் குக்கிங் பண்ணுவேன். நம்ம வீட்டை சுற்றி தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம video இருக்கும். எங்கிட்டாச்சும் வெளியில் போனோம்னா அந்த video இருக்கும். யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஆனால் அதை வந்துட்டு அவமானம் இருக்கும், எல்லாமே இருக்கும் சொல்லப்போனால். அதெல்லாம் வந்துட்டு தாங்கணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஃபேமிலி சப்போர்ட் இருக்கணும். நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறோன்னு வைங்களேன், நம்ம ஃபேமிலினா நம்ம ஃபேமிலி சப்போர்ட் இருந்தாலே போதும். வெளியிலேருந்து யார் என்ன சொன்னாலும் அவங்க சப்போர்ட் இருந்தாலே நமக்கு வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நமக்கு தான் நம்ம ஃபேமிலி சப்போர்ட் இருக்கே. அடுத்தவங்க எப்படி நம்ம என்ன வேலை செஞ்சாலுமே குறை சொல்ல தான் செய்வாங்க. நம்ம வேலைக்கே போயிட்டு வந்தாலும் அதுலேயும் 4 குறை சொல்ல தான் செய்வாங்க. யூடியூப் job பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டிலேயே இருந்துக்கலாம், நம்ம நினச்சப்ப video எடுத்துக்கலாம், நம்ம குழந்தைங்கள பார்த்துக்கலாம். என்ன சொல்கிறது, எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கம்ஃபர்டபுளான job இருக்கும். நான் கூட சாரீ business பண்ணலாம்னு நினச்சிருக்கேன், பேக் பண்ணி வந்துட்டு சேல் பண்ணலாம்னு நினச்சிருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு எனக்கு ரொம்ப ஆசை பார்த்தீங்கன்னா அந்த பேக்கிங் பண்ணுறது தான். ப்ரௌனிஸ் எல்லாம் பேக் ஐயோ வர மாட்டேங்குது, ப்ரௌனிஸ் எல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை. கண்டினியூஸாக பேசும்போது நம்ம அவ்வளோலாம் படிக்கல. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு. நான் +2 தான் படிச்சிருக்கேன் சிஸ்டர், tamil மீடியம் தான் படித்தேன். கண்டினியூஸாக அந்த மாதிரி இங்கிலீஷ்லாம் எனக்கு பேச வராது. நான் நல்லா பேசிகிட்டு இருக்கும்போதே நடுவில் வந்துட்டு அந்த இங்கிலீஷ் வேர்டெல்லாம் சொதப்பி விட்டுருவேன். அதனாலே அவ்வளோ வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கிறது. இருந்தாலும் நடு நடுவில் வந்துடும்.
அப்படி கையில் ஹேண்டில் பண்ணி பேசுறதுனால கை வலிக்குது. அந்த மாதிரி யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறது இருந்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலி சப்போர்ட் இருக்கணும். உங்களுக்கு வந்துட்டு நான் என்ன கமெண்ட் வந்தாலுமே என்னால் தாங்க முடியும். நான் பண்ணுற வேலையை வந்துட்டு இதுவும் வேலை தான். நம்ம இது பண்ணுறதை வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு ப்ராப்பராக பண்ணோம்னா இன்ஷால்லா வந்துட்டு அச்சீவ் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா சேனல் ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதில் வந்துட்டு 1000 சப்ஸ்கிரைபர் வரணும், வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நமக்கு அவ்வளோவா வியூஸ் போகவே போகாது. கொஞ்ச நாள் கழிச்சு தான் நமக்கு வியூஸ் போகும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு video ரீச் ஆகிறவங்களே இருக்காங்க, 1000 video போட்டு ரீச் ஆகிறவங்களே இருக்காங்க. நம்மளாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் கேட்டகரி தான். அதில் தான் நம்ம ரீச் ஆனது. ஆனால் எல்லாத்துக்குமே ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு வைங்களேன், இன்ஷால்லா வந்துட்டு அல்லாஹ் வந்துட்டு அது தகுந்த மாதிரி கூலியை கொடுப்பான். என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்துட்டு அந்த அது தகுந்த மாதிரி நமக்கு கொடுப்பான். இந்த காலத்தில் சொன்ன மாதிரி 2 பேர் ஒர்க் பண்ணாதான் நம்ம மிடில் கிளாஸாக இருக்கிறனால நம்ம ஃபேமிலியை வந்துட்டு கொஞ்சம் மேலே கொண்டுட்டு போக முடியும். நம்ம அப்படியே இருக்கணும்னு யாருமே ஆசைப்பட மாட்டோம்ல. இருக்கிறத வச்சு அல்ஹம்துலில்லாஹ் ஹாப்பியாக இருப்போம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் மேலே போகணும்னு தான் எல்லாரோட தாட்டுமே இருக்குமே. மெயினாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம ஒரு சைடு இருந்தாலும் அல்லாஹ் பார்த்தீங்கன்னா நோய் நொடி இல்லாத லைஃப்பை நமக்கு கொடுத்தாலே அதுவே பெரிய கிஃப்ட்டு தான். அதுக்காக ஃபஸ்ட் நம்ம அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுக்கிருவோம். இவ்வளோ பணம் இருந்தாலும் கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க, பணம் இல்லாமல் ஹாப்பியாக இருக்கிறவங்களும் இருக்காங்க, நிம்மதியாக இருக்கிறத வச்சு செலவு பண்ணுறவங்களும் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம வந்துட்டு ஒரு ஸ்டெப் முன்னேறதுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நம்ம சும்மா இருந்தோம்னா எதுவுமே கிடைக்காது, நமக்கு ஈஸியாக கிடைக்காது. அதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்டெப் மேலே போகணுமே. ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணிட்டு அதில் கிளிக் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், நீங்கள் எது பண்ணாலும் உங்கள் ஃபேமிலியோட சப்போர்ட்டோட பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்கள் ஹஸ்பண்ட், நீங்கள் பண்ணுறதா இருந்தால் உங்கள் ஹஸ்பண்ட் சப்போர்ட்டு, நீங்கள் மாமனார் மாமியார் கூட இருக்கீங்கன்னா அவங்க எல்லாரோட சப்போர்ட்டோட பண்ணுங்கள். இன்ஷால்லா வந்துட்டு அச்சீவ் பண்ணுவீங்க. எனக்கு தெரிஞ்ச job எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த மாதிரி ஆன்லைன் job இருக்குது, அதை நம்பி ஏமாந்து போடுறதை விட நம்ம சொந்தமாக job செஞ்சுட்டு அதில் கொஞ்சமாக ஏர்ன் பண்ணால் கூட ஹாப்பியாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பேக்கிங் job, அப்புறம் வந்துட்டு சாரீ business, அப்புறம் வந்துட்டு அசசரிஸ், கம்மல் அந்த மாதிரி வளையல் அந்த மாதிரி எல்லாம் ஹோல்சேலில் வாங்கி சேல் பண்ண ட்ரை பண்ணுங்கள். எங்கே கம்மி நம்ம கொஞ்சம் தேடணும், அது எல்லாமே எங்கே கம்மியாக கிடைக்கும் அதெல்லாம் வந்துட்டு என்ன சொல்கிறதுனா ஒரு நம்மளோட ஹார்ட் ஒர்க் தான். அதெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்துட்டு கண்டிப்பாக சேல் பண்ணிங்கன்னா இங்கே ரீச் ஆகிட்டிங்கன்னு வைங்களேன், அல்ஹம்துலில்லாஹ் நல்லா வந்துட்டு ஏர்ன் பண்ணுற அளவுக்கு அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து கொடுத்துருவான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் பியூட்டிஷியன் படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்து ஏர்ன் பண்ணலாம். என்னைக்காவது ஒரு நாள் போகிற மாதிரி இருந்தாலும் ப்ரைடலுக்குலாம் மேக்கப் பண்ணும்போது இப்போலாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது ப்ரைடலுக்குலாம் மேக்கப் பண்ணுறது. கண்டிப்பாக அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். பியூட்டிஷியன் கோர்ஸ் கூட படிக்கிறது கூட இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிற பொண்ணுங்கள்லாம் இந்த மாதிரி job தான் மோஸ்ட்லி பண்ண ட்ரை பண்ணுவோம்ல. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் நிறையா நெகட்டிவ் வரும். இப்போ வரைக்கும் எனக்கு வந்துட்டே தான் இருக்குமே. இன்றைக்கி கூட ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. அவங்க சிஸ்டர் பிரதரெல்லாம் எனக்கு தெரியலை. ஆனால் அவங்க சொல்கிறது மரியாதையாக தான் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீ இப்போ இருக்க என்ன சொல்கிறது, இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டா உங்களெல்லாம் பிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் அது எனக்கு டீசெண்டாக தான் இருந்துச்சு. வாங்க போங்கன்னு தான் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்துட்டு வளரணும்னு நினைக்கவே கிடையாது. நான் வந்துட்டு என் ஃபேமிலியை ஹாப்பியாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த job பண்ணிக்கிட்டு இருக்கேனே. இதில் வந்துட்டு சேலரி வரலன்னு வைங்களேன், அதை நான் பண்ணவே மாட்டேன். என்ன வளரணும்னா அப்படி தான் நம்ம ஃபேமஸ் ஆகணும், வளரணும்னு வைங்களேன். இதில் சேலரி வரலைன்னா கூட பண்ணுவாங்க. எனக்கு வந்துட்டு இது சேலரி கண்டிப்பாக வரும்னு தெரிஞ்சனால தான் நான் பண்ணுறேன். சேலரிக்காக ஒரு வேலையாக தான் பண்ணுறேனே தவிர நான் ஃபேமஸ் ஆகணும், வளரணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இதில் 5 ரூபா வராதுன்னு சொல்லுங்களேன், யாருமே பண்ண மாட்டாங்க மோஸ்ட்லி. அந்த மாதிரி தான் இல்லையா? ஏதாவது ஒரு இன்கம் வரனால தான் பண்ணுறாங்க. உண்மையாக சொல்லப்போனால் அதுதான். யூடியூப்பில் இன்கம் இல்லைன்னு சொல்லுங்களேன், யாருமே பண்ணவே மாட்டாங்க. யாரும் ஃபேமஸ் ஆகிறதுக்காக பண்ணுறது கிடையாது. இதுலேருந்து ஏதாவது ஒரு சேலரி வந்துச்சுன்னா நம்ம ஃபேமிலிக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு தான் பண்ணுறாங்க. ஒவ்வொரு video எடுக்கும் போது அதுலேயும் நிறைய ஹார்ட் ஒர்க் இருக்கும். அதில் எடிட் பண்ணணும். ஏதாவது தப்பாக பேசிட்டோன்னு வைங்களேன், அங்கே காப்பிரைட் ஆயிரும். அடுத்தவங்க சாங்கை யூஸ் பண்ணால் காப்பிரைட் ஆயிரும். அடுத்தவங்க video யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம பேசுகிற வார்த்தை, பாப்பா ட்ரெஸ் இல்லாமல் காமிக்கக்கூடாது, நைஃப் காமிக்கக்கூடாது, அந்த மாதிரி நிறையா இருக்குல்ல, அது எல்லாமே பார்க்கணும். வீட்லேயும் வேலையும் செய்யணும். அப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருப்போம்ல, அந்த டைமில் எடிட் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய ஹார்ட் ஒர்க் இருக்குது. என்ன சொல்கிறது, அந்த மாதிரி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக அச்சீவ் பண்ணவங்களும் இருப்பாங்க, அந்த என்ன சொல்கிறது, சீக்கிரமாக அச்சீவ் பண்ணாதவங்களும் இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா முயற்சியை வந்துட்டு கைவிட்டுறக்கூடாது. எதையுமே பார்த்தீங்கன்னா நம்ம முயற்சி பண்ணணும். கிடைக்கிறது கிடைக்காதது அப்புறமா, ஆனால் ஒரு ட்ரைன்னு ஒன்று இருக்கணும்ல, அந்த மாதிரி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்துட்டு வீட்டிலேருந்தே job தேடுறீங்கன்னா இந்த மாதிரி job ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா வந்துட்டு கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ஹோம் மேக்கர் தான் பார்க்குறாங்க. நான் அந்த video நான் போட்டிருந்தேன்ல, ஆன்லைன் job பார்த்து நான் ஏமாந்து போயிட்டேன்னு சொல்லிட்டு, அதில் கூட நிறைய பேர் வந்துட்டு நான் காசு கொடுத்து ஏமாந்துட்டேன், வீட்டிலேருந்து மோஸ்ட்லி job தேடணும்னு தான் நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஏன்னா குழந்தைங்கள பார்த்துக்கணும்ல, அதனால தான். இந்த மாதிரி job எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த video யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால ஷேர் பண்ணேன்.